BT/BRTE தேர்வு எழுதி பணி வாய்ப்புக்காக காத்திருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் அனைத்து பாடங்களுக்குமான தேர்வு பட்டியல் வெளியாகிட்டு தமிழுக்கு மட்டும் அந்த தேர்வு பட்டியல் வெளியாகாமல் இருந்தது. அது தொடர்பான ஒரு அப்டேட்டை நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், நமக்கான ஒரு நல்ல செய்தி காத்திருக்கு. இப்போ நம்ம தமிழுக்கான தேர்வு பட்டியல் எப்போது வெளியாகும் அப்படின்ட்டு தொடர்ந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். டிஆர்பிக்கு நேரில் சென்று 13ஆம் தேதி அழுத்தம் கொடுத்தோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தொலைபேசி வாயிலாக டிஆர்பிக்கு தொடர்பு கொண்டு 2-3 நாட்களாக தொடர் அழுத்தங்களை நம்ம வந்து பதிவு செஞ்சுட்டு வந்தோம். அந்த அடிப்படையில் நம்முடைய கோரிக்கையை ஏற்று நமக்கான தேர்வு பட்டியல், தமிழுக்கான தேர்வு பட்டியலை நமக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. 23/8/2024 இந்த தேதியில் தமிழுக்கான தேர்வு பட்டியல் வெளியாயிடுச்சு. அப்படி பார்க்கும் பொழுது இப்போது அனைத்து பாடங்களுக்குமான தேர்வு பட்டியல் அப்படின்றது நமக்கு வெளியாயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே தேர்வு பட்டியல் வெளியாயிடுச்சு, தமிழ் மட்டும் காரணம் காட்டி தாமதப்பட்டுக்கிட்டு இருந்தது. அது வந்து தேர்வு பட்டியல் அனைவருக்கும் வந்ததில் எல்லா ஆசிரியர்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்லணுன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கான பாடத்துக்கான தேர்வு பட்டியல் வந்ததை விட தற்போது தமிழுக்கான தேர்வு பட்டியல் வந்தது பல ஆசிரியர்களையும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கி இருக்குது. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த தேர்வு பட்டியலில் என்னென்ன இடம் பெற்றிருக்கு அதை வந்து நம்ம விவரங்களாக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கான தேர்வு பட்டியலில் கிட்டத்தட்ட 518 பேருக்கு இந்த போஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நமக்கு. ஸோ நிறைய ஆசிரியர்கள் நமக்கு தமிழில் தேர்வு எழுதி காத்திருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது 500 பேருக்கான அந்த பட்டியல் கொடுத்துருக்குறாங்க. 18 பேர் வந்து பார்த்திங்கன்னா not available அப்படின்ற ஒரு கேட்டகரி கொடுத்துருக்காங்க. 18 போஸ்டிங்க்கு வந்து எந்த கேண்டிடேட்ஸுமே இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு 9 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே வித்தேல்டு வந்து கொடுத்துருக்காங்க. பல்வேறு ரீசனுக்காக அவங்களுக்கு வந்து வித்தேல்டு கொடுத்துருக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 164 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வித்தேல்டு WH அப்படின்னு போட்டு ஸ்டார் கொடுத்துருக்குறாங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈக்குவலன்ஸ் ஜிஓ தொடர்பான அந்த வித்தேல்டில் இருக்கிறாங்க. 164 ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இவர்களுக்குமான சொல்யூஷன் வந்து நிச்சயமாக அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம நம்பலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 பேர் வரைக்கும் இன்எலிஜிபிள் பண்ணியிருக்கிறாங்க. அது பல்வேறு ரீசனுக்காக பண்ணியிருக்கிறாங்க, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ஸ்பெஷல் பிஎட் வந்து படிக்காமல் அது படித்ததாக அப்ளை பண்ணியிருப்பாங்க சிலர் தெரியாமல். அது மட்டும் இல்லாமல் மினிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி பல்வேறு ரீசனால் 13 பேரை வந்து இன்எலிஜிபிளும், அதே போல் 9 பேர் வித்து ஹெல்டும், 164 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலன்ஸ் ஜிஓ சம்மந்தமாக வித்து ஹெல்டும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதே போல் ஒரு 18 போஸ்ட் வந்து not available அப்படின்ற ஒரு கேட்டகரிலையும் நமக்கான லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் ஆசிரியர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அவர்களுக்கு இந்த தேர்வு பட்டியல் வெளியாக முயற்சி செய்த மற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இனி அடுத்து விரைவில் வந்து நமக்கு கவுன்சிலிங் நடக்க போகுது. விரைவில் அடுத்த 2-3 வாரங்களுக்குள்ளேயே நமக்கு வந்து கவுன்சிலிங் நடந்து நமக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நம்ம கைக்கு வந்து சேர்ந்துடும் அப்படின்றத நம்ம முழுமையாக நம்பலாம். ஸோ எல்லாருமே அடுத்தடுத்து நம்ம தயாராகலாம். அடுத்து இந்த கவுன்சிலிங்க்கு நம்ம எப்படி தயாராகிறது, இது தொடர்பான வீடியோவை நான் அடுத்த ஒரு பதிவில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தால் தயவுசெய்து லைக் பண்ணிவிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்ற நண்பர்களுக்கும் நீங்கள் பகிருமாறு கேட்டுக்கிறேன். மற்றொரு பயனுள்ள வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you.